மார்கழி மாதம் ஆரம்பிச்சாச்சு இல்லையா? இனிமேல் நம்ம நாளும் ஒரு பாசுரம் அப்படிங்கிற வகையில் ஆண்டாள் அருளிய திருப்பாவையும் மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை இந்த ரெண்டுத்தையும் நம்ம கற்றுக்க போகிறோம். முதல் பாட்டில் ஆண்டாள் இந்த கண்ணன் வந்து யாரோட பையன் அவரை பற்றி கொஞ்சம் சொல்கிறா, அதை நம்ம இப்போ கற்றுக்க போகிறோம். மார்கழி திங்கள்
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால்
மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர்
நீராடப் போதுவீர் போதுமினோர் நேர் இழையீர்
போதுமினோர் நேர் இழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி
சீர்மல்கும் ஆய்ப்பாடி
செல்வச் சிறுமீர்காள்
செல்வச் சிறுமீர்காள்
கூர்வேல் கொடுந்தொழிலன்
கூர்வேல் கொடுந்தொழிலன்
நந்தகோபன் குமரன்
நந்தகோபன் குமரன்
ஏரார்ந்த கண்ணி
ஏரார்ந்த கண்ணி
யசோதை இளம் சிங்கம்
யசோதை இளஞ்சிங்கம்
கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான்
கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே
நாராயணனே நமக்கே பறை தருவான்
நமக்கே பறை தருவான்
பாரோர் புகழ
பாரோர் புகழ
படிந்தேலோர் எம்பாவாய்.
படிந்தேலோர் எம்பாவாய்.
இப்போ திருவெம்பாவை இதில் வந்து மாணிக்க வாசகர் அவர் ஒரு பெண்ணா பாவிச்சு தன்னோட தோழிகளை சிவபெருமானுடைய அருள் பெறறதுக்காக ஒவ்வொருத்தரையா எழுப்பி கூட்டிட்டு போற மாதிரி அமைஞ்சிருக்கு. ஆதியும் அந்தமும்
ஆதியும் அந்தமும்
எல்லா அரும் பெரும்
எல்லா அரும் பெரும்
சோதியையாம் பாட
சோதியையாம் பாட
கேட்டையோ வாழ்த்தடங்கண்
கேட்டையும் வாழ்த்தடங்கண்
மாதேவளருதியோ
மாதேவளருதியோ
வன் செவியோ நின் செவிதான்
மண் செவியோரின் செவிதான்
மாதேவன் வார் கழல்கள்
மாதேவன் வார்கழல்கள்
வாழ்த்திய வாழ்த்தொலி போய்
வாழ்த்திய வாழ்த்தொழி போய்
வீதி வாய் கேட்டலுமே
வீதி வாய் கேட்டலுமே
விம்மி விம்மி மெய் மறந்து
விம்மி விம்மி மெய் மறந்து
போதார் அமளியின் மேல்
போதாரமளியின் மேல்
நின்று புரண்டிங்கன்
நின்று புரண்டிங்கன்
ஏதேனுமாகாள்
ஏதேனுமாகாள்
கிடந்தாள் என்னே என்னே
கிடந்தாள் என்னே என்னே
ஈதே என் தோழி
ஈரே என் தோழி
பரிசெலோரெம் பாவாய்.
பரிசெலோரெம்பாவாய்.